அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் Vinod. Blue Giant YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இப்போ சமீபத்தில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியும் ஆப்போசிட்டில் வந்து ஒரு பெரிய சீனா பாண்டா, பார்க்கறதுக்கு அப்படி தான் இருப்பார், நல்லா உருண்டையாக ஹைட்டாக வீட்டு கிட்டமாக இருப்பார். ஆனால் அது அவர் தத்தி மாடு. அவர் வந்து சமீப ஒரு 5 வருஷமாவோ 10 வருஷமாவோ சொல்கிறாங்க இந்த மாதிரி எனக்கு தெரியல, விடுதலை சிறுத்தை கட்சியும் அதன் தலைவர் திருமாவளவன் அவர்களையும் தரைக்குறவாக பேசிட்டு வந்துன்னு இருக்காரு அப்படின்ட்டு. அது சமீப காலமாக வந்து அவர் பேச பேச ரொம்ப அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுகிறதா வந்து நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனால் அப்படி பேச பேச அவருக்கு சரியான அந்த காசு வருதா இல்லை வந்து அவருக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்குதான்னு தெரியல. அதனால வந்து அவர் அடுத்த கட்ட பிளானாக அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, தான் வந்து இன்னும் வந்து ஃபேமஸ் ஆகணும், இவர் வந்து திட்டினா வந்து யாரும் கண்டுக்க மாட்றாங்க, அதனால ஒரு சீன் கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு என்ன பண்ணிருக்கோம், சீன் கிரியேட் பண்ணியிருக்காரு. அதாவது என்னன்னா, டிஜிபி அலுவலகம் முன்னாடி ஏதோ ஒரு வேற ஒரு விஷயத்துக்காக வந்து இவர் வந்ததா சொல்றாரு. ஆனா உண்மை சம்பவம் வேற மாதிரி சொல்றாரு. அதாவது டீ கடையில வந்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்த சில பேர் இருந்திருக்காங்க, சரிங்களா. இந்த பக்கம் ஏர்போர்ட் மூர்த்தி, அதாவது ஜோக்கர் மூர்த்தி இருந்திருக்காரு. ஸோ இவருங்க அவங்க எப்படி டக்குன்னு எப்படி சண்டை போடுறோம், அதாவது டிஜிபி வாசல்ல எப்படி சண்டை வந்திருக்குன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி என்கிற அந்த ஜோக்கர் மூர்த்தி என்ன பண்ணியிருக்காருன்னா, மயிலாப்பூர்ல எங்கேயோ ஒரு இடத்த பிளாக் பண்ணி, அதாவது அது யாருக்கு கேட்பார் இடத்துல இருந்திருக்கு, அந்த இடத்த பிளாக் பண்ணி இவர் ஏதோ கடையை போட்டிருக்காரு, அதாவது கூரையை போட்டு ஆக்கிரமிப்பு பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான்ல இறங்கியிருக்காரு. ஆனா அந்த பகுதியை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அது தடையா இருந்திருக்காங்க. அந்த வெஞ்சன்ஸை வந்து மனசுல வச்சு என்ன பண்ணிருக்காருன்னா, அதே நபர் வந்து இங்க இருந்திருக்காங்க. இங்க இருக்கவும் இந்த ஏர்போர்ட் மூர்த்தின்ற அந்த ஜோக்கர் மூர்த்தி என்ன பண்ணிருக்காரு, நேரடியா அந்த டீ கடையில இருந்த நபர்களை போய் பார்த்து, என்னடா நாங்க வந்து நான் இடத்த பிடிக்கிறேன் இல்லை என்னமோ பண்றேன், உங்களுக்கு என்னடா நீ எதை தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிருக்க அப்படியே ஒரு உரிமையில பேசுங்க, அசிங்கமெல்லாம் பேசியிருக்காரு போல. பொறுத்து பொறுத்து பார்த்துருக்காங்க நம்ம ஆளு. ஆனா வந்து விசிக கட்சி சார்ந்த நிர்வாகி என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு கட்டத்து மேல வந்து நீ ஓவரா பேசிட்டு இருக்க, நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இருக்கேன், எங்க தலைவரை நீ வந்து ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்க, அதனால வந்து உனக்கு அவ்வளவுதான் மரியாதைன்னு இருக்காரு. இவரு உடனே இன்னும் அசிங்கமா பேசி கையில நீட்டமா அடிக்கிற மாதிரிலாம் வந்திருக்காரு. நம்ம ஆளுங்க அடிச்சிட்டாங்க. அடிச்ச உடனே என்ன பண்ணிக்கிறாருன்னா, இவர் வந்து பிளானோட தான் வந்துக்கிறாரு. இவர் இந்த ஜோக்கர் மூர்த்தி வந்து கரெக்டா பிளானோட வந்திருக்காரு. பாக்கெட்ல பாத்தீங்கன்னா இந்த அட்டவத்துல சின்ன கத்தி மாதிரி இருக்கும், அது வந்து கையில பாக்கெட்ல போட்டுன்னு என்னமோ பெரிய பட்டா கத்தியை எடுத்து சுத்துற மாதிரி பெரிய வீரர் மாதிரிலாம் பேசுறாரு. ஆனா அது சின்ன கத்தி தான், அந்த சின்ன கத்தி, ஆனா அதுவும் டேஞ்சர் தான். என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த வாக்குவாதத்துல வந்து ரெண்டு பேரும் வந்து கை கலப்பாயிருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து இவர் என்ன பண்றாரு, பாக்கெட்ல இருந்த சின்ன கத்தி எடுத்து ஒரு நபர் பாரு விசிக கட்சி சேர்ந்த நிர்வாகி மேல வந்து கையில வந்து ஒரு அதான் அறுப்பு மாதிரி போட்டிருக்காரு. அது அப்படியே பெரிய பாலமான வந்து அந்த போட்டோலாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. இவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் போட்ட உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவங்க திருப்பியும் இந்த நாய்க்கு வந்து செருப்படி தான் கொடுக்கணும். அதே மாதிரி செருப்படி கொடுத்துட்டாங்க. யாரு, விசிக கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் வந்து ஜோக்கர் மூர்த்தி மேல எண்ணற்ற செருப்படிகள் வந்து மூஞ்சி மேலே வந்து விழுது. அதுல வந்து இன்னும் கடுப்பான அந்த ஆள் என்ன பண்ணிருக்காரு, இவரே வந்து முன்னாடி போயிட்டு இன்னொருத்த வந்து அடிக்க போயிருக்காரு. அவரை வந்து பிளாக் பண்ணி வயிற்றுல போடலாம், அதாவது கீரை வயிற்றுல போடலாம் அப்படின்னு போயிருக்காரு. ஆனா நம்மளால எஸ்கேப் என்ன பண்ணாருன்னா, இதுக்கப்புறம் தான் இந்த பைத்தியக்காரன் தான் நம்மளை போஸ்ட் பண்றோம் போல, இந்த பைத்தியத்துக்கு எஸ்கேப், அதாவது பைத்தியம் தான் அவன். அதாவது ஒருத்த தாக்குறான்னா நீ திருப்பி தாக்கு, ஒருத்த திட்டுறான்னா திருப்பி தாக்கு, நீனே பொருளை எடுத்து போய் போட பாக்குற. அப்ப பொருளை எடுத்து போட பார்த்தா நாங்களும் பொருளை எடுத்து போட பார்த்தா அப்படின்னா ஆயிரும், அது வந்து தப்பா கலவரம். அதனால அந்த இடத்த விட்டு என்ன பண்ணா நம்ம ஆளுங்க வந்து வந்துட்டாங்க. வந்தவங்க என்ன பண்றாரு, ஓடி போய் வந்து அந்த கத்தி வச்சு பண்றாங்க. ஒருத்தன் கத்தி வச்சு துரத்த வரான், வெட்ட வரான்னா என்ன பண்ணுவோம், ஓடுவோம். இப்ப நாய் வந்து துரத்துதுங்க. நாய் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, கள்ளத்தை தூக்கி படிப்பாங்க, இல்ல கையில செருப்பு வந்து அடிப்பாங்க, இல்ல என்ன பண்ணுவாங்க, நாய் துரத்துன்னு ஓடுவாங்க. அந்த மாதிரி நாய் துரத்துன்னு தான் இவர் ஓடி இருக்காரு தவிர, நம்ம விசிக கட்சி நிர்வாகிகள் ஓடிக்கிறாங்க தவிர, நம்ம ஒரு பார்த்து பயந்து ஓடின மாதிரி வந்து சீன் கிரியேட் பண்ணிருக்காங்க. இப்போ அது அடுத்து என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ உங்க தெரியும். அப்புறம் இந்த நியூஸ் சேனல்லாம் லைவ்ல வந்துச்சு, இந்த மாதிரி வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து விசிக நிர்வாகிகள்லாம் வந்து தாக்கிட்டாங்க. நம்ம தாக்குறதுன்னா ஒரு பெரிய மகானா இல்லை தியாகியா, அவனே ஒரு டுபாகூரு மயிலாப்பூர்ல ஏதோ ஒரு பகுதியை வந்து ஆக்கிரமிக்க பண்ணியிருக்காங்க. அதில் விசிக நிர்வாகிகள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பகுதியில போயிட்டு அதை வந்து தடுத்திருக்காங்க. அதை வந்து ஏன்னா தடுத்துன்னு போய் கேட்கும்போது அது பிரச்சனையா இருக்கு. அதுவும் தெரியல, விசிக நிர்வாகிகளே போயிட்டு தடுத்த மாதிரி, இல்லம்மா விசிக நிர்வாகி போய் அடிச்ச மாதிரி இவங்க வந்து சீன் கிரியேட் பண்றாங்க இந்த பொது தளத்துல இருக்கக்கூடிய ஊடகவியாளர்கள். சரி, இவ்வளவு நடந்துச்சு. நடந்து முடிஞ்ச பிறகு இந்த கபோதி யாரு, ஜோக்கர் மூர்த்தி என்ன பண்ணியிருக்காருன்னா, இதோட நிப்பாட்டல ஆளு வந்து அடுத்து என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த பிரச்சனை நடந்த பிறகு பத்திரிகையாளர் முன்னாடி வந்து பேசுறாரு. இந்த மாதிரி வந்து திருப்பியும் தலைவர் திருமாவளவன் அவர்களை வந்து கொச்சையா பேசுற மாதிரி வந்து அறிவாலயத்தோட அடிமை, அப்புறம் பார்த்தா 4 காரம் இருக்கும். சரி, நீ இந்த மாதிரிலாம் பேசுறிய, இப்ப நாங்க உன்னை திருப்பி பேசுறோம். சரி, உனக்கு நடந்து போச்சு, எந்த அம்பேத்கர் இயக்கங்களா அது? இந்த சார் இந்த மாதிரி நீங்க பண்ண தப்பு சார், விசிக நீங்க பண்ண தப்பு, இந்த மாதிரி சண்டை போட்டுறக்கூடாது, நீங்க ஏர்போர்ட் மோதி அடிச்சிடக்கூடாது, செருப்பால அடிச்சிடக்கூடாது. அதனால வந்து எந்த கம்யூனிஸ்ட்வாதிகள் வந்து கண்டனம் கொடுத்தாங்களா, இந்த மாதிரி ஒரு அவர் ஒரு கட்சி வச்சு நடத்துறாருங்க, ஏதோ ஒரு சின்ன கட்சி, ஏதோ ஒரு லெட்டர் பேட் கட்சி வச்சு நடத்துறாரு. இப்ப இருந்தாலும் ஒரு கட்சி மட்டும் கன்சிடர் பண்ணுங்க, அதனால அவர் தாக்கலாமா, தப்பு இல்லையா அப்படி ஏதாவது கம்யூனிஸ்ட் இயக்கம் சொன்னாங்களா? இல்ல அம்பேத்கர் இயக்கங்களை வந்து இல்லைங்க அவர் வந்து தலித் பிரச்சனையை பத்தி பேசுறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தலித் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு இயக்கங்கள் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி ஆனா ஜோக்கர் மூர்த்திக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்களா? இல்ல.
எவனுமே பண்ணல, பண்றவன யார் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் உலகமகா சங்கி ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள் தான் முதல் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. என்னன்னு சப்போர்ட் பண்ணி பேசுறாருன்னா, இந்த மாதிரி வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து தாக்குறது மிகப்பெரிய ஒரு குற்றம் அப்படின்ட்டு. ஏன்டா அவனே ஒரு வந்து டுபாக்கூர், அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ற, நீ ஒரு டுபாக்கூர் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. சரி, இந்த ஆளு அப்படிதான் பேசுவான். ஏன்னா அந்த சங்கிக்கு தான் வேலை செய்யற அந்த ஏர்போர்ட் மூர்த்தி என்ற ஜோக்கர் மூர்த்தி. சரி, இந்த பக்கம் ஒரு பக்கட்டும். சரி, வேற யாரும் சப்போர்ட் பண்றா அப்படி பார்த்துனே இருக்கும்போது, அதாவது என்ன சொல்றதுன்னா, இந்த சங்கின்னா மதத்தை வச்சு மக்களை பிரிக்கிறாங்க. இன்னொரு கட்சி ஓம் தமிழர் ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா, சாதியை வச்சு மக்களை பிரிச்சு அதன் வழியா வந்து ஆளலாம் அப்படின்னு வந்து ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. அதான் ஓம் தமிழர் கட்சி, உங்களுக்கு தெரியும். அதுல வந்து ஒரு கபோதி இருக்கான். அவன் யாருன்னா வந்து அவன் சாட்டையோ கொட்டையோ ஏதோ ஒரு முருகன் நினைக்கிறேன். அந்த ஆளு வந்து என்ன பண்ணிருக்கான்னா, இந்த மாதிரி வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை நீங்க தாக்குனது மிகப்பெரிய குற்றம். அவர் வந்து எண்ணற்றல் வந்து சமுதாயத்துக்கு வந்து பொருள் கொடுத்தாரு. என்னடா பொருள் கொடுத்தாரு அவரு? வெங்காயம். நீயே ஒரு கபோதி, நீ வந்து பேசுறியா, எங்களுக்கு பேசுறியா, நீ என்ன பண்ண ஏது பண்ண எங்களுக்கு சொல்றியா? அதாவது இந்த இந்த என்னது சொட்டை மூர்த்தியா ஏதோ கொட்டை மூர்த்தியா தெரியல யாரும் தெரியல அவனுக்கு சரியா. வீடியோ சின்ன சின்ன வீடியோ, இந்த கலாய்க்கிற மாதிரிலாம் வீடியோ அவனை வரும். அதாவது இந்த சீமா, அதாவது சைமன் விஷயத்துல, இந்த ஓம் அந்த கட்சியோட தலைவரோட சம்மந்தப்பட்ட அந்த லேடி விஷயத்துல இவனை ஏதோ நடுவில் வந்து பஞ்சாயத்து பண்ணதா வந்து அந்த கால்லாம் கேட்டால் அப்போ அப்படிதான் தெரியும் தவிர அவ்வளோ பெரிய ஆள்லாம் அவன் கிடையாது, சரிங்களா? அவன் வந்து இந்த ஜோக்கர் மூர்த்திக்கு வந்து சப்போர்ட் பண்றான். என்னன்னு சப்போர்ட் பண்றான்னா வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணது வந்து விசிக நிர்வாகிகள் தான், அவங்க தான் பயந்து ஓட்டாங்க. ஏன்டா நாய் தொத்துனா போய் நாய்கிட்ட போய் சண்டை போடுவேடா வெண்ண அப்படின்னு உன்னை யாராவது கேட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ? அது இல்லை கமெண்ட்ல யாராவது கேட்பாங்கல்ல, எப்ப நாய் வந்து உனக்கு கடிக்க வருது, நீ எப்படி சும்மா இருப்ப? நாயை பார்த்து நாயை கடிக்குதுன்னு திருப்பி நாயை போய் கடிப்பியா? எஸ்கேப் ஆகி ஓடுவியா, இல்லை கல்லு விடுவியா? அந்த மாதிரி தான் இது. அப்படிதான் வந்து ஜோக்கர் மூர்த்தி எங்களுக்கு, சரியா? நீ வந்து எங்களுக்கு சொல்லாத, நீ வந்து மறவன்டா வெட்டிடுவன்டா அப்படி சொன்னால்தான் நீ ஏன் ஒரு சாதி குத்தியால் தான். உனக்கு வந்து விடுதலை கட்சி சார்ந்த நிர்வாகிகளோ தலைவரை வந்து உங்க கட்சியோட தலைவர் விமர்சிக்க மாட்டாரு. நான் வந்து எங்க அண்ணனை வந்து விமர்சிக்க மாட்டாரு, நான் அவரை பார்த்தா கட்சிக்கே வந்தேன், நான் இந்த தமிழ் தேசிய அரசுக்குள்ளே வந்தேன் அப்படி சொல்லிட்டு அந்த ஆளு வந்து அவன் பொத்தின்னு சும்மா உட்காந்துருவான். ஆனா பின்னாடி இருக்க அந்த அந்த அள்ளு சில்லுங்க, அந்த ஒழுங்கா வந்து பிடிச்சி ஒழுங்கு போக தெரியாத பரதேசிங்கெல்லாம் வந்து வச்சு பேச விடுவான். அதில் நீயும் ஒரு ஆள். என்ன உன்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்து இந்த கட்சியில வந்து எங்களை பத்தி நீ பேச வேணாம். அந்த ஓம் தமிழ் கட்சியில இருந்து எங்களுக்கு நீ அறிவுரை சொல்ல வேணாம். எங்களுக்கு வந்து என்னென்ன எப்பப்போ என்னென்ன செய்யணும்னு எங்களுக்கே தெரியும். உன் வேலையை பார்த்து நீ மூடிட்டு உன் வேலையை பாரு. ஏற்கனவே உன் கட்சி நிறைய பிரச்சனை இருக்கு, அதை போய் நீ பாரு. எங்களை நீ தயவு செஞ்சு உன் இங்க வந்து நக்காத, சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இந்த ஏன் வந்து இந்த ஜோக்கர் மூர்த்தி வந்து இவ்வளோ வந்து நம்ம வந்து விமர்சிக்கணும்? அவன் நிறைய விஷயம் சொல்லுவான், நான் கூட கேட்டு நிறைய சிரிச்சிருக்கேன். நல்லா காமெடி பண்ணுவார் ஆளு. என்னன்னா 1000 கோடி வந்து தொல் திருமாவளவன் வச்சிருக்காரு, சொத்து வச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து போலீஸோட ஆளு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட சொன்னானே, அது வந்து அதான் நிறைய இயக்கங்களோடலாம் அவர் வந்து கிறிஸ்துவ இயக்கத்துல வந்து அப்புறம் வந்து முஸ்லீம் இயக்கத்துல அவருக்கு வந்து காசு வருது அப்ப எல்லாம் சொல்றாரு. அப்புறமா வேற என்ன சொன்னானே, நீங்க தலித் கட்சி வச்சு நடத்துறீங்க, நீங்க எதுக்கு வந்து தலித் அதை பறையருக்கு வாக்கு கொடுக்காம நீங்க எதுக்கு வந்து ஒரு வன்னியருக்கும் முஸ்லீமுக்கும் ஏன் வந்து ஒரு எம்எல்ஏ சீட் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது வண்டியில நான் போயின்னு இருக்கேன், சரிங்களா? வண்டியில யாரோ போச்சு, நான் விழுங்க, யாரோ வண்டியில போயின்னு இருக்கான், கீழே ஒருத்தன் விழுந்துட்டோம், யாரோ இடிச்சு விழுந்துட்டோம். இப்ப என்னன்னா, இப்ப நான் இடிச்சு கீழே விழுந்துட்டேன். ஊந்த உடனே நான் வந்து ஏன்னா என்ன ஒன்று இடிச்சேன்னு அவனை கேட்கறேன். நானும் அவனும் கேட்கறது பிரச்சனை. ஆனா பொதுவா ஒரு ஆளை வந்து நீ தான் ஏன் வந்து இடிச்ச, எனக்காக சப்போர்ட் பண்ணி ஒருத்தன் பேசுறான் பாத்தீங்களா? ஏன்னா நான் விக்டிம் சம்மந்தப்படாம ஒருத்தன் வந்து நடுவில் வேற ஒரு ஆள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்றான். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சிருக்கு நான் தான், எனக்கு என் மேல வந்து எந்த தப்பு இல்லை, அவன் மேல தான் தப்புன்ட்டு. அதே மாதிரிதான் இதுவும் எஸ்சி பிரச்சனைன்றது எனக்கு தெரியும், நான் பேசுறது வேற. ஆனா எஸ்சி அல்லாத ஒருத்தர், ஒரு இஸ்லாமியரோ வன்னியரோ தேவரோ நாடாரோ இல்ல வேற ஏதோ ஒரு கம்யூனிட்டி சார்ந்த ஒரு நபர் வந்து எஸ்சி பிரச்சனையை வந்து இது நீங்க பண்றதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் இயர் வந்து சப்ரஸ் பண்றான், ஒரு பறையரை சப்ரஸ் பண்றான்னா அது 1 இயரே வந்து நீ பண்ற தப்புடா அப்படின்னு சொல்றதுதான் கரெக்ட். அதே மாதிரி ஒரு மதவாத அமைப்புகள் வந்து இந்த மாதிரி பண்ணணும்னா நமக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய இன்னொரு மதவாதில வந்து நமக்கு வந்து தலித் வந்து நீங்க பண்றது தப்புங்க அப்படின்னு சொல்றது வந்து அது வந்து ஒரு சரியான, அதுக்காக தான் வந்து தலைவர் என்ன பண்றாருன்னா, இது வந்து தலித் கட்சி இல்ல, பொதுவான கட்சி, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை சொல்ற கட்சி. ஆனா நீ வந்து ஏதோ ஒரு விளங்காத ஒரு மோட்டை வச்சுட்டு அந்த ஜோக்கர் மூர்த்தி என்னன்னா என்ன சொன்னானே தெரியலையே, வாயிலே இல்லை, பறையர் பற்று பிறசாதி நட்பு அப்படின்றான். ஏன்டா எதுக்குடா நட்பு, எதுக்கு பற்று, எதுவுமே வேணாம்டா, எல்லாமே நண்பர்கள், எல்லாமே சகோதரர், ஃபெட்டர்னிட்டி. அம்பேத்கர் சொல்றேன்னா ஃபெட்டர்னிட்டி தான் சொல்லியிருக்காரு, எல்லாருமே சகோதரரா இருக்கணும்னு சொல்லிட்டு. நான் வந்து என்னோட சாதி பற்றுன்னு வச்சிருப்பேன், பிற சாதி நட்பு வச்சிருப்பேன்னா, அப்ப நீ இப்படி சொல்லும் போதே நீ ஒரு சாதியவாதி தான், நீ வந்து பொதுவாதி கிடையாது, நீ ஒரு பொது பிரச்சனை பேச மாட்டே. ஆனா நாங்க அப்படி இல்லை, நாங்க அந்த அம்பேத்கர் சிந்தனையை வாங்கி, பெரியார் சிந்தனையை வாங்கி, கம்யூனிஸ்ட் சிந்தனையை வாங்கி, நாங்க வந்து 3 அஜெண்டாவை சேர்த்த தலைவராக தான் எங்க தலைவர் இருக்காரு. யாரு? எழுச்சி தமிழ் திருமாவளவன் அவர்கள். அவர் இதனாலதான் வந்து உலகளாவிய தலைவராகவும், ராகுல் காந்திக்கே ஆலோசனை சொல்லக்கூடிய தலைவராகவும், இந்தியாவே தலித்து முக்கிய தலைவராகவும், இந்தியாவில இல்ல இந்தியாவிலே ஒரே மோடி இருக்கக்கூடிய தலித் தலைவர் எங்க தலைவர் தான். அப்படிப்பட்ட தலைவரா எங்க தலைவர் இருக்காரு. அது ஒன்றும் பொறுக்கல. அதனால வந்து உனக்கு மட்டும் இல்ல, எங்களுக்கு ஆப்போனண்டா கூடிய இந்த சங்கி கூட்டங்களும் சாதி அமைப்பும் பொறுக்கல. அதனால வந்து என்ன பண்றாங்க, இந்த வெண்டார் இருப்பாங்க, வெண்டார்னா என்னன்னா, ஒரு வேலையை வந்து அவன் ஆள் செய்ய மாட்டான், அவனுக்கு வந்து இன்னொரு ஆள் செய்ய விடுவான். அவனை வந்து வெளியில இருந்து எடுப்பாங்க வேலையாட்களா. அவனு வெண்டார்ன்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு நான் நினைச்சு சொல்றேன். ஒரு உதாரணம் சொல்றேன். அப்பேற்பட்ட ஆள் தான் இந்த ஜோக்கர் மூர்த்தி. இப்ப என்னன்னா, இப்போ வன்னியர் சங்கம் சார்ந்தவங்க இல்ல பாமக வந்து சார்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நேரடி திட்டினா என்ன ஆகணும், நீ வன்னியரு, இவர் பறையரு, அதனால தான் நீ நேரடியாக தாக்குற அப்படின்னு. இப்போ வந்து இந்த கொட்டை முருகன் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் வந்து நேரடி தாக்குறா, நீ மறவரு, நீ ஒரு பறையரு, நீ அதனால வந்து சாதியை வந்து தாக்குற அப்படின்ற மாதிரி ஆயிரும். இதே மாதிரி வந்து இந்த மாதிரி சில சில அமைப்புங்கள்லாம், அந்த சாதி அமைப்புகள் மத அமைப்புகள்லாம் பண்ணாங்க நேரடி தாக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வெண்டார் எடுப்பாங்க. அந்த வெண்டார் யாருன்னா அந்த ஜோக்கர் மூர்த்தி. இவர் வந்து பறையர்னு இருக்காங்க. பறையர்னா டவுட்டா தான் இருக்கு, ஆள் பார்க்க பறையர் மாதிரி தெரியல, ஏதோ ஒரு சைனா பாண்டா மாதிரி தான் இருக்கிறான், ஆனா என்னன்னு தெரியல. இப்ப அந்த ஆள் இப்ப வந்து வேலையை கட்டுறது என்ன பண்றாருன்னா, யோ இந்த பாரியா, நாங்க தமிழ்நாட்டுக்கு வந்து வராம இருக்கிறது முக்கியமான காரணம் எங்களால் எமர்ஜாவே முடியல. யார் காரணம்னா வந்து இந்த திருமாவளவன் காரணம். திருமானால தான் வந்து என்னால் வளர முடியல. அதனால என்ன பண்ணிட்டு நீ வந்து அந்த ஆளை வந்து தப்பு தப்பா பேசு, அந்த ஆள் வந்து 1000 கோடி வச்சுக்கான்னு சொல்லு, சும்மா அடிச்சு விடு. நீ வந்து சொன்ன யாருன்னா அது ஒரு வந்து ஒரு ரூமரா கிளம்பும், ஒரு கன்ஃபியூஷன் கிரியேட் ஆகும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த வெண்டார, அதாவது ஜோக்கர் மூர்த்தியை வந்து கிளப்பி விட்டுருக்காங்க. ஆனா இது வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா மக்கள் நம்புறனாலதான் வந்து எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் முதல் ஆளா போய் நிற்கிறாரு எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன். அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம பிற ஸ்டேட்டுகள், அதாவது கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, இன்னும் பல ஸ்டேட்டுகளை வந்து நம்ம கட்சி வந்து வளர்ந்துனே இருக்கு, வேர் விட்டுனே இருக்கு. அதை வந்து இவனால பொறுக்க முடியல. ஆஹா, தமிழ்நாட்டிலேயே நம்மளால வந்து இவங்க நம்ம வந்து திருமாவளவன் தாண்டி போக முடியல, இந்த ஆள் வந்து இப்ப எல்லா கட்சியிலையும் அதாவது எல்லா ஸ்டேட்லயும் வந்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றது, துண்டை போட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னுக்காக ஒரு வெண்டார் மாதிரி தான் எடுத்திருக்காங்க இந்த ஜோக்கர் மூர்த்தியை. சரிங்களா? இதனால வந்து என்ன தெரியுதுன்னா, ஜோக்கர் மூர்த்தி வந்து ஒரு ஆள் கிடையாது. அவரை வந்து நீங்க யாரும் கன்சிடர் பண்ண தேவை. நாய் வந்து துரத்துதுன்னா ஒன்றும் நாயிலேருந்து தள்ளி போயிடணும், நாய் கல்லு விடணும். இது கல்லு விடுறது கூட அந்த நாய் தகுதி இல்லை. இந்த நாய் எப்பவுமே குலைச்சிட்டு தான் இருக்கும். அதனால இந்த நாயை கண்டுக்காம விட்டு தூசிமா தட்டி விட்டு போங்க. நன்றி.